அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கும் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுய ஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்ங்கிறத தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத பாக்கலாம் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க பித்தன ராசிய பொறுத்த வரைக்கும் மிருக சிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல வேலை வாய்ப்பு நிச்சயம் இருக்கும் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் புதிய வேலை நிச்சயம் கிடைக்கும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் வேற வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெஸ்டான காலகட்டம் ஆனா என்னன்னா பக்கத்திலேயே வேலை தேடாம கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல வேலை தேடுறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு பெஸ்ட் பயணம் பண்ணி ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரமா வேலை பார்க்குறது நல்லது உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளி ஊர்லேயோ வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டுலயோ வேலை தேடுறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு எங்கேயாவது தங்கி வேலை பார்க்கணும் வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சீக்கிரமாவே வேலை கிடைச்சிரும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுலபமா கிடைக்கும் ஏற்கனவே வெளிநாட்டுலயே இருக்கவங்களுக்கு பிஆர் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குடியுரிமை நிச்சயமாக கிடைக்கும் பிஆர் கிடைத்து அங்கேயே உண்டான அமைப்புகள் குடியுரிமை பெறுவதற்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கு நிறைய ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சுப விரயங்கள் அதிகரிக்கும் சுப விரய செலவுகள் செய்வதற்கான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இடம் வாங்குவீங்க ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருந்து பாதியில அப்படியே நிறுத்தி இருக்கலாம் கிடப்புல இருக்கலாம் கட்டுமான பணி நிலுவையில இருக்கலாம் அப்படிப்பட்டவங்க திடீர்னு இந்த காலக்கட்டத்துல மீண்டும் அந்த கட்டுமான பணியை தொடங்கறதுக்குண்டான எல்லாம் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கு சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறாரு இல்லையா அப்போ அசை மசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆபரண சேர்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் பழைய நகைகளை கொடுத்துட்டு மேலே கொஞ்சம் காசு போட்டு புதிய நகை வாங்கறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் குறிப்பா நிறைய மிதனராசி அன்பர்கள் உங்க குழந்தைகளுக்காக பிள்ளைகளுக்காக சுப விரயங்கள் செய்வீங்க குழந்தைகளுடைய படிப்புக்காகலாம் ஒரு சிலர் சுப விரய செலவுகள் செய்வீங்க ஒரு சிலர் தொழில் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க ஆரம்பத்தை குருபகவான் குரு பகவான் இல்லையா அப்போ கடன் ஈஸியா கிடைக்கும் ஒரு சிலர் படிப்புக்காகவோ இடம் வாங்கறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ தொழில் அபிவிருத்திக்காகவோ இல்லை புதிய தொழில் தொடங்கறதுக்காகவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக லோன் அப்ளை பண்ணி காத்துட்டு இருந்திருப்பீங்க அதெல்லாம் கடந்த கால கிடைக்காம இருந்திருக்கும் முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு வங்கி கடன் எளிதாக கிடைக்கும் மற்ற இடங்கள்லையும் சரி கடன் கேட்டீங்கன்னா ஈஸியா இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கடன் கிடைக்கும் கூடவே வேலையில இருந்த பிரச்சனைகள் நெருக்கடிகள் தொந்தரவுகள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு குறையும் வேலையில சுமூகமான சூழல் உண்டாகும் ஏன்னா ஆறாம் இடத்த குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு நல்ல பிரமாதமான காலகட்டம் இது அதே மாதிரி சக ஊழியர்கள்கிட்டயும் சரி மேலதிகாரிகள் கிட்டையும் சரி நல்ல ஒரு பாண்டிங் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி பள்ளி பருவ குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடங்கல்கள் மந்தத்தன்மை இதெல்லாம் குறையும் ஆட்டோமேட்டிக்கா படிப்புல குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஆர்வம் பிறக்கும் என்னதான் குருபகவான் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துலேயோ அதே மாதிரி திருமணத்திலேயோ எந்தவித தடைகளும் பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்படுத்தாது ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா அவசியம் குழந்தை பாக்கியமும் சரி திருமண பாக்கியமும் சரி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் கோச்சாரம் எந்த விதத்திலையும் திருமண பாக்கியத்துலயோ குழந்தை பாக்கியத்துலயோ தொடங்கல்களை ஏற்படுத்தாதுங்கிறது தான் உண்மை உத்தியோக மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சுபமான காலகட்டம் வேற ஒரு வேலைக்கு போகணும் நினைக்கிறீங்க இல்ல பதவி உயர்வு வேணும்னு நினைக்கிறீங்க இல்ல வேற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம் நிச்சயமா உத்தியோக மாற்றங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அடுத்து எந்தெந்த விஷயங்களில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கறத பார்க்கலாம் செலவுகள் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும் ஒரு சிலர் அதிகமாக கடன் வாங்கி தேவையில்லாம கடனை வளர்த்துப்பாங்க இல்லாம செலவு செஞ்சு ஒரு சில நேரங்கள்ல கடன் சார்ந்த விஷயத்துல சிக்கிப்பீங்க அதனால தொட்டதுக்கெல்லாம் கடன் வாங்காம செலவுகளை கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தொழில் வகையிலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஆனா பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் ஏன்னா தொழில் தானாதிபதி குரு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்காரு இல்லையா சோ தொழில் வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துலயும் பெற்று இந்த உங்களுக்கு நல்லது ஒரு ப்ரொஃபஷனல் கிட்டையோ பெரியவங்க கிட்டயோ குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையோ ஐடியா கேட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்துல முக்கியமா அத்தியாவசிய தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தா கடன் வாங்கலாம் பிரச்சனை கிடையாது ஆனா ஆடம்பர விஷயத்துக்காக பெரிய அளவுக்கு கடன் வாங்கி எதுவும் பண்ண வேண்டாம் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிட்டாலே இந்த காலகட்டத்தில் நீங்க பெரிய அளவுல கடனில் சிக்க மாட்டீங்கறத மனசுல வச்சுக்கோங்க எதுலுமே அகல கால் வைக்க வேண்டாம் இன்னொன்னு இந்த காலகட்டத்துல மிதனராசி அன்பர்களுக்கு அடிக்கடி மருத்துவ செலவுகள் உடல் நல தொந்தரவுகள் ஏற்படலாம் அதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க மருத்துவ செலவுக்காக மாத மாதம் கொஞ்சம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பணமாவது சேர்த்து வச்சுக்க பாருங்க ஒரு சிலருக்கு பிளான் பண்ணாம திடீர்னு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் அப்போ போய் கடன் வாங்க வேண்டிய சூழல்ல சிலர் தள்ளப்படுவீங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் மருத்துவ செலவுக்குன்னு இந்த காலகட்டத்துல தனியா ஒதுக்கி வச்சுக்கிறது நல்லது உடல் நலத்துல ரொம்ப அக்கறையா கவனமா இருந்துக்க வேண்டியது அவசியம் குறிப்பா உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க அதே மாதிரி வேலை தேடுறவங்க வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைச்சிங்கன்னா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசில் வச்சுக்கோங்க இருக்கிற நல்ல வேலையை விட்டுட்டு இன்னொரு ஒரு வேலை தேடுறேன்னு இறங்குனீங்கன்னா சில நேரங்களில் கஷ்டப்படுற மாதிரியான சூழல் உண்டாகலாம் அதனால வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இருக்கிற வேலையை விடணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அடுத்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்தத்தன்மைங்கிறது இருக்கும் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம் படிப்பை விட்டு சிதறாம பாத்துக்கோங்க அடுத்து ஒரு சிலருக்கு தந்தை வழியில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் இல்ல ஒரு சிலருக்கு தந்தைக்கு மருத்துவ செலவுகள் உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கலாம் அதனால தந்தையுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் எப்பவுமே கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் முக்கியமா தந்தை கிட்ட தேவையில்லாமல் அதிகமாக பேசாதீங்க யோசிச்சு பேச பாருங்க சண்டை சச்சரவுகள் தந்தையோடு ஏற்படாம பாத்துக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது இன்னொன்னு தொழில் வகையில ரொம்ப பெரிய அளவில் முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்க பெரிய அளவில் எதிர்பார்க்க வேண்டாம் ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கார் விரேயஸ்தானம் இது அப்போ தொழில் வகையில பெரிய அளவுல முதலீடுகள்ங்கிற விஷயத்த தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா தொழில் வகையில நஷ்டமாச்சுன்னா கடனில் சிக்க வாய்ப்பு உண்டு அதனால இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல ரொம்பவே கவனம் இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட பாருங்க பணத்தை தேவையில்லாத விரய செலவுகள் பண்ணாதீங்க முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்துல எடுக்க பாருங்க இது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் இப்ப முன்னாடி சொன்ன இந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கனாலே பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லாம பிரச்சனைகள்ல சிக்காம நீங்க தப்பிச்சுக்கலாம் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி நீங்க இருந்துக்கலாம் எதுலையுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது சிந்திச்சு செயல்படணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அடுத்து உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் இப்போ உங்க சுய ராசி கட்டத்துல கும்ப வீட்டிலேயோ அல்லது ரிஷப வீட்டிலேயோ சுக்கரன் குரு புதன் சனி இந்த நான்கு கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகமோ இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் அளவுக்கு சுப பலன்கள் அதிகம் கிடைக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் குறிப்பா தொழில் வகையிலையோ பொருளாதாரம் வகையிலையோ குடும்பம் சார்ந்த வகையிலையோ ஏதாவது ஒரு வகையில நற்பலன்கள்ங்கிறது அதிகமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து ரிஷப வீட்டுல யாருக்காவது உங்க சுயஜாதகத்துல ரிஷபத்துல செவ்வாய் இருக்கார் அப்படின்னா இடம் பூமி மனை நிலம் வண்டி வாகனங்கள் சொத்து வாங்கிறது வீடு கட்டுறது இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அடுத்து இந்த ஆண்டு சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா பிள்ளையார் வழிபாடு செய்யறது அதுலேயும் குறிப்பா ஒரு சில பெருமாள் கோவில்கள்ல பிள்ளையார் இருப்பார் அவரை பணுங்கிறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகம் தொந்தரவுகளை கொடுக்கறது கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருக்காரு இல்லையா அப்போ விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள்னு சொன்னோம் இல்லையா அது சார்ந்த விஷயங்கள்ல அகலக்கால் வைக்காம கவனமா இருந்துகிட்டீங்கன்னா பெரிய அளவுல பிரச்சனைகள்னு சிக்காம இந்த காலகட்டத்தில் நீங்க தப்பிச்சுக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்க